அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் திண்டுக்கல் சென்று வந்த ஒரு இலவச வாஸ்து அனுபவத்தை உங்களோடு பதிவிடுறோம் ஐயா. போயிருந்தோம், ஒரு வீட்டுக்கு காலைல கூட்டி போயிருந்தாங்க. வீடை சுற்றி பார்த்தோம். தலைவர் வெளியே இருந்தார். அதுக்குள்ளே எல்லாத்தையும் நான் பார்த்து ஒரு கணிப்பு கணிச்சு வச்சுருந்தோம். அப்புறம் தலைவர் வந்தார், வீட்டு தலைவர். அப்போ என்னங்கய்யா பார்த்தீங்களா எப்படிங்கன்னாரு. இப்போ நம்ம எடுத்து சொன்னோம், பெண்களுக்கு துன்பம் தரக்கூடிய அளவில் இந்த வீட்டை கட்டியிருக்கீங்க. அதாவது வாழ வந்த பெண்கள், வீட்டிலிருந்து பிற வீட்டுக்கு வாழ போன பெண்கள், ஏற்கனவே பெர்மனண்டாக இருக்க வீட்டு தலைவி, இவங்க அத்தனை பேருமே உடல் ரீதியாக, மன ரீதியாக, உறவு ரீதியாக பிரிவினை இந்த மாதிரி இருக்குங்க, இது இந்த மாதிரி செய்யும் அப்படின்னு சொன்னோம். உடனே இதெல்லாம் யாருமே சொல்லலையே, நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன்னு அஞ்சாறு பேரை சொன்னார். நம்ம மீனாட்சியர்களால் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. அந்த வீட்டு தலைவி வந்துட்டு உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திருந்தால் உட்கார முடியாது, மூட்டு வலி. ஏன்னா கிச்சனில் ஈசானியத்தில் வாஷ் பேஷன். அதுக்கடுத்து ஒரு பெண்ணு கட்டிட்டு வந்திருக்காங்க, அது டைவர்ஸ் ஆயிடுச்சுது. அதுக்கடுத்து பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்க, அதுவும் டைவர்ஸ் ஓடிட்டுருக்குது. அப்போ நான் சொன்னேன், இதுக்கு காரணம் இந்த அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இதை இப்படி சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணாக்க இருக்கிறவங்களாச்சும் நல்லா இருப்பாங்க. அடுத்த ஒரு ஸ்டேஜ், அடுத்த நிலைமைக்கு நம்ம போகும் பொழுது நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொன்னோங்கய்யா. அதுக்கப்புறம் சில இடங்களில் சில நாள் கழித்து அவருடைய உறவினர் வந்துட்டு தற்செயலாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அவராக சொன்னார், ஐயா நீங்கள் போயிருந்தீங்களாம்ல, பார்த்தீங்களாம்ல. இப்போ அந்த பையனுக்கு ஒரு பெண் அமைஞ்சது, ரெண்டாவது அந்த பொண்ணுக்கு ஒரு சமாதானம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சந்தோஷம். ஏன்னா அவர் மாற்றத்தை செஞ்சிட்டார். ஏன்னா ஏற்கனவே அவர் ரியல் எஸ்டேட் பார்க்குறாரு, பில்டிங் கட்டி விற்கிறவர், அவருக்கு ஈஸியாக போச்சு. ஆகையினால நம்ம எப்பயுமே வீடுகளை அன்சைஸாக கட்டக்கூடாது. ஒரே சதுரமாக அல்லது செவ்வகமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இதை நாம் எழுதி கொடுக்குற விதிகளில் முதல் விதியாக நாம் எப்பயுமே எல்லாருக்கும் எழுதி கொடுத்துட்றோம். இது வழக்கம் அது. ஆகையினால் எப்பயுமே நம்ம ஈசானியத்தை ஒவ்வொரு ரூம்லேயும் பார்க்கணும். ஒரு ரூம்லேயும் பார்த்து சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம குலதெய்வத்தை வழக்கம் போல் நல்லபடியாக நம்ம வணங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் தான் நமக்கு வந்துட்டு கூடயே இருந்து நமக்கு உதவி பண்ணக்கூடியது. மற்ற பொது தெய்வங்கள் எல்லாமே இருக்குது, இருந்தாலும் குலதெய்வம் தான் முன்னால் ஓடி வந்து நமக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இயற்கையில் அப்படி அமைப்பு அமைஞ்சிருக்கு. ஆகையினால் பழையபடி சொல்கிறோம், உங்கள் ஈசானியத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்தை நன்கு வணங்கிக் கொள்ளுங்கள். வணக்கம். மீதி அடுத்த பகுதியில் பார்ப்போம். நம்மளுடைய சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதை வேண்டிய பார்த்துக்குங்க. உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.